வணக்கம் நண்பர்களே, நமது கதை உலகத்திற்கு மீண்டும் வரவேற்கிறோம். இன்று நாம் திருக்குறளால் ஈர்க்கப்பட்ட ஒரு பரபரப்பான பெரியவர்களுக்கான தமிழ் கதையை பார்க்கப் போகிறோம். ஆசை, வெறுப்பு ஆகியவற்றை தாண்டிய தெய்வத்தின் பாதங்களை அடைவோருக்கு துன்பமில்லை என்பதை உணர்த்தும் இந்த கதை மனித இயல்புகளையும் மர்மங்களையும் ஆராய்கிறது. தயாரா? ஆரம்பிக்கலாம். கரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் செல்வம் என்ற நாற்பது வயது மனிதன் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு வணிகர், பணத்திற்காக எதையும் செய்யத் தயாரானவன். அவனது கண்கள் எப்போதும் ஆசையால் பளபளத்தன. அவன் இதயம் பொறாமையாலும் வெறுப்பாலும் நிறைந்திருந்தது. கிராமத்தின் பெரிய செல்வந்தரான முத்தையாவின் செல்வத்தை பறிக்க வேண்டும் என்பதே அவனது ஒரே கனவு. ஒரு நாள் கிராமத்திற்கு அருகிலுள்ள மலைப்பகுதியில் ஒரு பழைய சிவன் கோயில் இருப்பதையும் அதற்குள் மறைந்திருக்கும் புதையல் பற்றிய புராணக் கதையையும் செல்வம் கேள்விப்பட்டான். ஆனால் ஒரு எச்சரிக்கையும் இருந்தது. அந்த கோயிலுக்குள் நுழைபவன் ஆசையை துறக்க வேண்டும், இல்லையெனில் அவன் திரும்பி வரமாட்டான். செல்வம் இதை புரட்டாக நினைத்து சிரித்தான். நான் புதையலை எடுத்து முத்தையாவை மிஞ்சுவேன் என்று முடிவு செய்தான். அதே கிராமத்தில் வசித்த சரஸ்வதி என்ற நடுத்தர வயது பெண்ணுக்கு இந்த கதை தெரியும். அவள் ஒரு தனிமையானவள். ஆனால் அவளது வாழ்க்கை எளிமையாகவும் பக்தியாகவும் இருந்தது. ஒவ்வொரு பௌர்ணமியிலும் அவள் அந்த கோயிலுக்கு சென்று சிவனுக்கு ஒரு வில்வ இலையை அர்ப்பணித்து எதையும் வேண்டாமல் மௌனமாக உட்கார்ந்திருப்பாள். செல்வத்தின் திட்டத்தை அறிந்தபோது அவள் எச்சரித்தாள். செல்வம், ஆசையுடன் அங்கு செல்லாதே, அது உன்னை அழிக்கும். ஆனால் அவன் அவளை பரிகாசம் செய்து சென்றான். ஒரு இருண்ட மழை நிறைந்த இரவு செல்வம் ஒரு விளக்கு, கயிறு மற்றும் ஒரு பையுடன் மலைக்கு ஏறினான். கோயிலை அடைந்தபோது அதன் பாழடைந்த நிலை அவனை திகைக்க வைத்தது. சிலந்தி வலைகளும் உடைந்த சிற்பங்களும் மையத்தில் ஒரு பழைய சிவலிங்கமும் இருந்தன. தரையில் ஒரு பெரிய கல்தட்டு இருப்பதை அவன் கவனித்தான். அதை உடைத்து தோண்டியபோது ஒரு பழைய பெட்டி தென்பட்டது. தங்க நாணயங்கள், மாணிக்கங்கள், பொன் ஆபரணங்கள் நிறை நிறைந்திருந்தன. அவன் கண்கள் பேராசையால் ஒளிர்ந்தன. ஆனால் அப்போது ஒரு விசித்திரமான சத்தம் எழுந்தது. காற்று புலம்பியது. சிவலிங்கத்திலிருந்து ஒரு மங்கலான நீல ஒளி பரவியது. செல்வம் திரும்பியபோது அவன் முன் ஒரு உருவம் தோன்றியது. நீண்ட கருப்பு உடையில் முகமில்லாத ஒரு பயங்கரமான நிழல். நீ ஆசையுடன் வந்தாயா என்று அது கேட்டது. அதன் குரல் எலும்புகளை உறைய வைத்தது. செல்வம் பயத்தில் பின்வாங்கினான். ஆனால் அவன் கைகளை புதையல் பெட்டியிலிருந்து எடுக்க முடியவில்லை. அவை ஒட்டிக்கொண்டன. அதே நேரம் சரஸ்வதி கிராமத்தில் உள்ள சிறிய சிவன் சிலையின் முன் அமர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தாள். ஆசையும் வெறுப்பும் இல்லாத உன்னை நான் சரணடைகிறேன் என்ற அவள் மனதில் நினைத்தாள். திடீரென அவளுக்கு ஒரு உள்ளுணர்வு ஏற்பட்டது. செல்வம் ஆபத்தில் இருக்கிறான். அவள் மலையை நோக்கி ஓடினாள். கோயிலுக்குள் நிழல் உருவம் உருவம் செல்வத்தை நெருங்கியது.
நீ வேண்டியதை பெற்றாய், ஆனால் அதுவே உன் தண்டனை என்று அது சிரித்தது. செல்வத்தின் உடல் குளிர்ந்து அவன் கண்கள் பயத்தில் விரிந்தன. அவன் புதையலை விட முயன்றபோது அவன் கைகள் கரியாக மாறத் தொடங்கின. அவன் அலறினான், ஆனால் யாரும் கேட்கவில்லை. சரஸ்வதி கோயிலை அடைந்தபோது செல்வம் தரையில் மயங்கி கிடந்தான். புதையல் பெட்டி மீண்டும் மூடப்பட்டு தரையில் மறைந்திருந்தது. சிவலிங்கத்தில் ஒரு அமைதியான ஒளி பரவியது. சரஸ்வதி அவனை தட்டி எழுப்பினாள். நீ உயிருடன் இருக்கிறாய், ஆனால் உன் ஆசை உன்னை கிட்டத்தட்ட கொன்றது என்று கூறினாள். கிராமத்திற்கு திரும்பிய செல்வம் மாறினான். அவன் பணத்திற்காக ஓடுவதை நிறுத்தி சரஸ்வதியுடன் சேர்ந்து கோயிலை புதுப்பித்தான். அவன் மனம் ஆசையையும் வெறுப்பையும் துறந்து எளிய வாழ்க்கையை தழுவியது. அவனுக்கு பிறகு எந்த துன்பமும் வரவில்லை. அவன் இறுதி வரை அமைதியாக வாழ்ந்தான். ஆசையும் வெறுப்பும் மனிதனை துன்பத்தில் ஆழ்த்தும். ஆனால் அவற்றை தாண்டிய தெய்வத்தை சரணடைவோருக்கு துன்பமில்லை. நண்பர்களே, இந்த கதை உங்களை சிந்திக்க வைத்திருந்தால் எங்கள் சேனலை Subscribe செய்யுங்கள், லைக் போடுங்கள். மேலும் பரபரப்பான கதைகளுக்கு அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.